வணக்கம் நண்பர்களே. உலக நாடுகளில் தான் எப்போதுமே ஒரு மேலாதிக்க நாடாக இருக்க வேண்டும் என்று விரும்புவது அமெரிக்கா. எல்லா நாடுகளுக்குமே தங்களுடைய சுய முன்னேற்றம், நாட்டினுடைய சுய முன்னேற்றம் என்பது எப்போதுமே முக்கியம்தான். ஆனால் எப்போதுமே ஆதிக்க மனப்பாங்குடன் செயல்பட வேண்டும் என்று நினைப்பது அமெரிக்கா. அவர்களுக்கு ஒரு இடி இறங்கி இருக்கிறது. என்ன? சீனாவில் நடந்த அந்த உலக நாடுகளின் அதிபர்களுடைய பிரதமர் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தின் காட்சிகள் ட்ரம்பிற்கு மிகப்பெரிய தலைவலியையும் கவலையையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன் அப்படி ஏற்படுத்த வேண்டும்? இந்த சந்திப்பு ஏன் முக்கியம் பெறுகிறது? யார்? இந்திய பிரதமர் மோடி, சீன அதிபர் ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புட்டின், இந்த மூன்று பெரிய உலக நாடுகளின் தலைவர்கள் நேற்று சந்தித்துக் கொண்டனர். நேற்றுனா நான் சொல்றது 1 செப்டம்பர் 2025. இதுதான் இன்னைக்கு ஹாட் டாபிக். இது ஏன் ட்ரம்ப்புக்கு தலைவலி ஏற்படுத்துது? ட்ரம்ப் ஏன் இதை பார்த்து பயப்படுறாரு? இந்த கேள்வி எழுவது மிகவும் நியாயமானது தான். இதில் இந்தியா, சீனா, ரஷ்யா இந்த மூன்று நாடுகளின் தலைக்கு மேலும் அமெரிக்காவால் கத்தி தொங்கி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இவங்க சந்திக்கிறது தான் இதில் முக்கியத்துவம். கத்தி தொங்குதுன்னா என்ன? வர்த்தக போர், the commercial war, the commerce war, the economical war என்று அழைக்கப்படுகிற அந்த வியாபார யுத்தம் தொடங்கிவிட்டது. வியாபார யுத்தம் என்றால் பொதுவாக ஒரு கடை வீதியில் இருக்கும் அத்தனை கடைகளும் தங்களுக்குள் போட்டி போட்டுக் கொள்வது என்பது வியாபாரத்தில் இயல்பான ஒன்று. ஆனால் ஆரோக்கியமான போட்டியாக இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் அழித்துக் கொள்ளும் வியாபாரத்திலேயே வாழ்வாதாரம் அழிந்து போகும் அளவுக்கு வியாபாரம் செய்வது என்பது தனிப்பட்ட முறையில் அது சரியல்ல, எந்த விதத்திலும் சரியல்ல. அந்த வகையில் இதை சற்று பெரிதாக்கி பார்த்தால் உலக அளவில் தான் தான் எல்லாவற்றிலும் மேலாதிக்கமாக இருக்க வேண்டும், தன்னுடைய நாட்டு நாணயம்தான் எல்லோரும் புழக்கத்தில் வைத்திருக்க வேண்டும், உலக சந்தை என்னுடைய ரூபாயெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற ட்ரம்ப்புக்கு தான் இந்த சந்திப்பு ஒரு பெரிய எச்சரிக்கை கொடுத்துருக்கு. என்னென்ன கத்தி இந்த இந்தியா, ரஷ்யா, சைனா இவங்க மேலெல்லாம் என்னென்ன கத்தி தொங்குது, கத்தி தொங்குது, கத்தி தொங்குது, என்ன ஆபத்து இந்தியாவுக்கு? இந்தியாவுக்கு என்ன கத்தினா ரஷ்யாட்டேருந்து என்ன வாங்குறது. அந்த ரஷ்யாலேருந்து நீங்கள் என்ன வாங்குனீங்கன்னா 25% உங்களுக்கு வரி கூட்டுவேன்னு சொன்னார். இப்போ மொத்தம் 50ல வந்து நிற்கிது. அமெரிக்கா இந்தியா மீது விதித்துள்ள மொத்த வரி 50%, 25 ஆயிலில் வேறு சில இதெல்லாம் சேர்த்து 50% வரி. இந்த வரியால் இந்தியாவில் இருக்க ஜவுளி, ஆட்டோமொபைல், கடல் உணவுகள், நகைகள், நவரத்தனங்கள் உள்ளிட்ட துறைகள் மிகுந்த பாதுகாப்பு உள்ளாகுது, மன்னிக்கணும், பாதிப்புள்ளாகுது. சரி, கடல் வளம் நிறைந்த நாடு, மூன்று பக்கமும் கடல் என்ற ஒரு தீபகற்பம் இந்தியா. அப்போ கடல் உணவுகள் மிகப்பெரிய பாதிப்பு உண்டு பண்ணும். இரண்டாவது, மக்கள் தொகையில் இரண்டாவதாக இப்போ முதலிடத்தில் கூட வந்திருப்போம். மக்கள் தொகையில் பெரும் பங்கு, முதல் நம்பரில் இருக்கிற நாடு இது. அப்போ போக்குவரத்து வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகமான பயன்பாட்டில் இருக்கும். அப்போ ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள் அடி வாங்குது. மெயின் ஜவுளி, அது எல்லா நாட்டுக்குமே உள்ளதான். குறைந்த மக்கள் தொகையோ கூடுன மக்கள் தொகையோ ஆடை உடுத்துவது என்பது எல்லோருக்கும் உள்ளது. இப்போது நகைகள், நவரத்தனங்கள் வந்து கடைசி கட்டத்தில் கூட வந்துடும். இது எல்லாத்துக்குமே வரியை போட்டிருக்காரு. இதுதான் இந்தியாவிலேருந்து வந்துச்சுன்னா 50% வட்டி. இன்னும் இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, இதெல்லாம் நீங்கள் செய்கிற தப்பு, இதில் குறைங்க, இதில் கூட்டுங்க, ஏதோ ஒன்று நடத்துகிறாங்க. இதன் முடிவில் நல்ல காலம் பிறக்கும்னு மேனுஃபேக்சர்ஸ், உற்பத்தியாளர்கள் நம்புகிறாங்க. இப்போதைய பொருளாதார நிலைமையை சமாளிக்க உற்பத்தியாளர்கள் வந்து கடந்த ஆகஸ்ட்லேயே வந்து வரி அமலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே எல்லா பொருட்களையும் அனுப்பிச்சு விட்டுட்டு இவங்க பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவுக்கு வரும்போது நம்ம திரும்ப தொடங்கிக்கலாம்ட்டு மேனுஃபேக்சர்ஸ் எல்லாருமே, இந்தியாவில் இருக்க மேனுஃபேக்சர்ஸ் எல்லாருமே அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இன்பிட்வீனில் டிரான்சிட்டில் மாட்டின சில குட்ஸ், கடல் உணவுகள் இதுதான் மாட்டிக்கிச்சுப்போம். ரைட். ரஷ்யாவுக்கு என்ன ஆபத்து? 3 ஆண்டுகளை தாண்டியும் இன்னும் ரஷ்யா உக்ரைன் போர் வந்து முடிந்த பாடில்லை. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான போர். இந்த போரை முடிவு கொண்டு வர ஆரம்பத்தில் புட்டினை வந்து நட்பு ரீதியில் அணுகுனார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். ஆனால் எந்த பயனும் இல்லை. இதனால் ரஷ்யா மீது நான் வரி விதிப்பேன், நீங்கள் வந்து உக்ரைனை தாக்குனீங்கன்னா அப்படின்னு பயமுறுத்தி பார்த்தாரு. ரஷ்யாவோட வணிகம் செய்யும் நாடுகளான இந்தியா, பிரேசில் மீதும் கூடுதல் வரி விதிக்கும் அமைதி பேச்சுவார்த்தைக்காக புட்டினை அலாஸ்காவிற்கு வரவழைத்தார். யார்? ட்ரம்ப். ஆனால் கடந்த மாதம் ட்ரம்ப் புட்டின்னு, ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இவங்க சந்திப்புகளை தீர்மானிக்கப்பட்ட புதின் லெஜன்ஸ்கி சந்திப்பு மட்டும் இன்னும் நடைபெறலை. அதற்கான அறிகுறிகளும் தெரியலை. அது அப்படி ஒரு சந்திப்பு நடக்குமானும் தெரியல. இதனால ட்ரம்ப்போட மனம் எப்போ வேணாலும் மாறிடும். சப்போர்ட் பண்ணவர் எதிர்ப்பார், எதிர்த்தவரை சப்போர்ட் பண்ணுவார். இப்போ சீனாவுக்கு என்ன? கடந்த ஏப்ரல் மாதத்திலேருந்து பரஸ்பர வரியை அறிமுகப்படுத்தியிலேருந்து சீனாவுக்கு மீதான வரி சதவீதத்தை 140% வரைக்கும் உயர்த்தி பார்த்தாரு. இதுக்கு பதிலடியாக சீனாவும் வரி ஏற்றுனாங்க. ஆனால் இந்த நிலைமை ஜூன் மாதத்துக்கு அப்புறம், கடந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தலைகீழ மாறி இருக்கு. என்ன காரணம்னா, சீனாவுக்கு 145 தான் சொன்னேன் இல்லையா, அத்தனை சதவீதம் வரி வைத்திருந்த அமெரிக்கா இப்போ அதை 30% குறைச்சிருச்சு. எவ்வளோ? 3ல் ஒரு பங்கை விட 4ல் ஒரு பங்கு தான், 4ல் ஒரு பங்குலையும் குறைவு. சரி, ரஷ்யாவுடன் வணிகம் செய்வதால் இந்தியா பிரேசில் மீது கூடுதல் வரி விதிச்சாலும் ரஷ்யாவினுடைய முக்கிய இறக்குமதி நாடு சீனாவை ட்ரம்ப் தொடலை. என்ன காரணம்னா, அமெரிக்காவில் தயாராகிற நிறைய உற்பத்தி செய்யப்படுகிற பொருள்களுக்கு மூலப்பொருட்கள், ரா மெட்டீரியல்ஸ் வந்து சைனாவில் தான் வருது. ஸோ சைனாவை நம்பி இருக்க வேண்டிய கட்டாயம் அமெரிக்காவுக்கு இருக்குது. அதனால தான் டேக்ஸை குறைச்சாங்க. இப்போது இந்த மாதிரி சூழல் தான் மோடி, ஜின்பிங், புட்டின் இந்த சந்திப்பு சைனாவில் நடந்திருக்கு. இந்த மூன்று நாடுகளும் வேறொரு வகையிலையும் அமெரிக்காவோட முக்கியத்துவம் பெறுது. அதுதான் பிரிக்ஸ். பிரிக்ஸுங்கிறது இந்த நாடுகள்லாம் பிரேசில், இந்தியா, ரஷ்யா, சீனா, இந்த நாடுகள். இந்த தெற்கு பகுதியில் இருக்க பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, இது தென்னாப்பிரிக்கா கூடுது. வேறு சில நாடுகளும் இந்த இதில் இப்போ இணைஞ்சிட்டு இருக்காங்க. ஆக இந்த நாட்டுகளுடைய ஒற்றுமை அமெரிக்காவை பாதிக்கும் அப்படின்னு ட்ரம்ப் கருதுறாரு. ஏன்னா இவங்கெல்லாம் ஒன்று கூட்டிட்டாங்கன்னா இவங்க புது நாணயத்தை உருவாக்குவாங்க, டாலருக்கு நிகராக மதிப்பு கொண்டு வருவாங்க. இந்தந்த நாடுகளுடைய இயற்கை வளம் இருக்குது, மக்கள் வளம் இருக்குது, இதெல்லாம் பார்த்தோம்னா இதெல்லாம் ஒன்று கூடுனா பெரிய பலம் ஆயிரும். அமெரிக்காவுக்கு வந்து அது பெரிய அச்சுறுத்தலாக தான் இருக்கும். அதாவது பொருளாதார ரீதியாக, வேற ஒன்றும் யுத்தம் தொடங்க போகிறது இல்லை. பிரிக்ஸ் மற்றும் உலக நாடுகள் மீது விதிக்கப்படும் அழுத்தங்களுக்கு எதிராக சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து செயல்படும்னு சீனாவில் புட்டின் பேசியிருக்கார். சீனாவும் ரஷ்யாவும் இதில் இணைந்து செயல்படுவோம், அமெரிக்கா கொடுக்குற இந்த பொருளாதார நெருக்கடிக்கெல்லாம் பதிலடி நம்மளே கொடுப்போம் அப்படின்னு. இது இப்போ ட்ரம்புக்கான மறைமுக தாக்குதல் தான். மறைமுகம்னா நேரடி தாக்குதல் தான். சீனாவுக்கு இப்போ மோடி போகிறது கடந்த 7 வருடங்களில், இப்போ 7 வருஷம் கழிச்சு இப்போ தான் போகிறாங்க. ஏன்னா எல்லை பிரச்சனை காரணமாக, லடாக்கில் இருக்கிற எல்லை பிரச்சனை காரணமாக நம்ம நாட்டிலேருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அதிகாரிகள் அங்கே போகிறதில்லை, டிப்ளமேட்ஸ் போகிறதில்லை. மிலிட்ரி லெவலில் பேச்சுவார்த்தை நடக்கும். எல்லை பிரச்சனை காரணமாக தான் இந்த பிரச்சனை வந்துருந்துச்சு. இப்போ ஷாங்காய் உச்சி மாநாடு, இந்த சீனாவில் நடந்த ஷாங்காய் உச்சி மாநாட்டிற்கு சீனா செல்ல மோடி ஒப்புக்கொண்டது உலக அரங்கில் பெரிய ஆச்சரியமாக பார்க்குறாங்க, பெரிய விஷயமா பார்க்குறாங்க. எப்படி பரஸ்பர எதிரி இவங்க சேர்ந்துக்கிறாங்கன்னு. இவ்வளோத்துக்கும் பாகிஸ்தான் கூட அந்த ஷாங்காய் மாநாட்டுக்கு அவங்க அழைப்பு விடுத்திருக்காங்க. அவரும் வந்திருந்தார். அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். 2020ஆம் ஆண்டு கிழக்கு லடாக் எல்லை பிரச்சனை காரணமாக, அதுதான் மெயின் காரணம் நமக்கும் சீனாவுக்குமான உறவு இதாகிறதுக்கு. இன்னும் ஒரு அடுத்த சில தினங்கள் இரு நாடுகளுக்கிடையான நேரடி போக்குவரத்தும் இப்போ தொடங்குதுக்கு. எதுக்கு? இந்தியாவுக்கும் சீனாவுக்கும். இப்போ சிறப்பான வரவேற்பு கொடுத்துருக்காங்க மோடிக்கு. இப்போ ஜெலன்ஸ்கியோட வேண்டுகோள் என்ன இருக்குன்னா, இது வரைக்கும் அவர் ட்ரம்ப்பை நம்பிட்டு இருந்தார் ரஷ்யாவும் உக்ரைன் போருக்கு. நீங்கள் எப்படியாவது இவங்க பேச்சுவார்த்தை நடத்தி இந்த டிப்ளமேட்டிக் இதெல்லாம் ஹேண்டில் பண்ணி நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப நம்பிட்டு இருந்தார் ஜெலன்ஸ்கி. இப்போ ட்ரம்ப்பு என்ன முயற்சி பண்ணி பார்த்தா ஒன்றும் நடக்கலை. அப்போ புட்டினோட நடந்த சந்திப்பில் போர் நிறுத்தம் குறித்து பேசுமாறு ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்காரு. யாருக்கு? நம்ம மோடிஜிக்கு. அவர் கிளம்புறதுக்கு முதல் நாள் ஃபோன் பண்ணி இந்த கொஞ்சம் போரை நிறுத்த சொல்லி ஏதாவது கொஞ்சம் அழுத்தம் கொடுங்க அப்படின்னு. இது வேறு ட்ரம்புக்கு இன்னும் அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இது அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க ரெண்டு நாட்டு அதிபர்கள் பேசுனாங்கன்னா. நேற்று நடந்த சந்திப்பில் மோடி, புட்டின், ஜின்பிங் அங்கே மூவரும் ஒன்றா நின்று சிரித்து பேசிக்கிட்டு இருந்ததே இவருக்கு ஒற்றுமைக்கான சிக்னலாக அவர் ட்ரம்ப் எடுத்துக்கிட்டு அவருக்கு மைண்டுக்குள்ளே குடைய ஆரம்பிச்சிருச்சு. இது பொதுவாகவே இந்த ஜலசி இருக்கிறவங்க, பொறாமை இருக்கிறவங்க, யாராவது நமக்கு மூணு பேர் சேர்ந்து இதாகிறோம், நமக்கு எதிராக தான் இவங்க பேசுகிறாங்கன்னு நினச்சிக்குவாங்க. அதை மாதிரி ஒரு சாதாரண மனித இயல்பு, ஒரு மனிதன் தானே அதிபராக இருந்தாலும். இதில் என்ன ஹைலைட்னா, அந்த ஜின்பிங் ஷாங்காய் மாநாட்டில் ஏதோ ஒரு நிகழ்வு முடிஞ்சு அடுத்த நிகழ்வு போகும்போது தான் கார்லேயே கூட்டிகிட்டு போயிர் புட்டின் வந்து மோடியை வந்து தன்னோட கார்லேயே கூட்டிகிட்டு போகிறார். இது உலகம் பூரா கவனிக்கிறாங்க, எப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒரே காரில் போகிறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கார் தனித்தனியாக ஏற்பாடாயிருக்கும். அந்தந்த நாடுகளுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த அந்த சீனாவுடைய பாதுகாப்பு விதிகளுக்கு ஒவ்வொரு கார் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் புட்டினும் மோடியும் ஒரே காரில் போனது. சரி, இதை பார்த்து தான் ட்ரம்ப்புக்கு ஒரு பயம், இது எங்கே போய் முடியுமோ தெரியலேன்னு. அப்போ இந்தியா, சீனா, ரஷ்யா இந்த நாடுகள் ஒன்று சேர்ந்தால் ஏதாவது முடிவெடுத்தால் அது அமெரிக்காவுக்கு ஆபத்தாக தான் முடிவதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு ட்ரம்ப்போட ஒரு கவலை. அதில் தான் அவர் என்ன போட்டிருக்காரு, தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில், இந்தியாவுடன் வர்த்தகம் செய்வது ஒருதலைப்பட்சமான பேரழிவு, ஒன் சைடு டிசாஸ்டர், இந்தியாவோட நீங்கள் வந்து வர்த்தகம் செஞ்சீங்கன்னா அப்படின்னு. இது அவருடைய கோபம், அதிருப்தி ரெண்டையும் காட்டியிருக்கு. இந்த காட்சிகள் இதோட முடிஞ்சிருச்சான்னா இல்லை. இந்த ஆண்டு இறுதியில் புட்டின் இந்தியா வர்றார். இன்னும் இந்தியா ரஷ்யா வணிகம் தொடருது. இந்தியா சீனா ரஷ்யா நட்பு உறுதியாகுது. இப்போது ஏற்கனவே வந்து ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட் என்னன்னா, பாகிஸ்தான் சீனா பாகிஸ்தான் நட்பு உலகத்துக்கே தெரியும். அப்படி இருந்தாலும் நமக்கு ஜென்ம எதிரியாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அவங்களுக்கு நட்பாக இருந்தால் கூட சீனா வந்து நம்மளை வரவேற்று மிக திருப்தியான ஒரு மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இந்த உலக நாடுகள்லாம் இந்த பிரிக்ஸு நாடுகளுடைய நாணயம் வெளியிடணும், வர்த்தகம் அந்த நாணயத்தில் நடக்கணும். அப்போ டாலருக்கு எதிரான அல்லது டாலருக்கு அமெரிக்கன் டாலருக்கு எதிரான நாணய மதிப்பு கொண்ட ஒரு மாற்று நாணயங்கள் வரும்போது அமெரிக்காவுடைய இந்த மேலாதிக்கம் குறையும் என்று எதிர்பார்க்கிறார்கள். தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.